தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி கிராமத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு தலைமுறைகளைச் சேர்ந்தவர்கள் பெரியவர்கள், குழந்தைகள் என நானூற்றி இருபது பேர் ஒரே இடத்தில் சங்கமித்து தங்கள் உறவுகளை பகிர்ந்து கொண்ட அனுபவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் சண்முக நாடார், அமராவதி தம்பதியினர். இந்த தம்பதியினருக்கு ஒன்பது குழந்தைகள். இவர்களின் குடும்பத்தின் தற்பொழுது வாழ்ந்து வரும் ஆறு தலைமுறைகளை சேர்த்து குடும்ப உறுப்பினர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த குடும்ப உறவுகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பெரியவர்களை மேடையில் ஏற்றி அவர்களுக்கு மாலை அணிவித்து அடுத்த தலைமுறையினர் ஆராத்தி எடுத்து அவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்தியா மற்றும் அமெரிக்கா, ஜப்பான், கனடா ஆகிய பகுதிகளில் வசித்து வந்த குடும்பத்தினர், அவர்களது குழந்தைகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் குடும்ப உறவுகள் மறைந்து வரும் சூழ்நிலையில் தாங்கள் குடும்பத்தின் ஆறு தலைமுறைகளை சேர்ந்தவர்கள் ஒரே இடத்தில் இவ்வாறு சந்தித்து நிகழ்வு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியதாகவும், ஒரே இடத்தில் பூட்டி, தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, அக்கா, அண்ணன், தங்கை, தம்பி என குடும்ப உறவுகளை சந்தித்த நிகழ்ச்சி தங்களை மகிழ்ச்சிப்படுத்தியதாகவும், இதே போன்று மற்றவர்கள் தங்கள் குடும்ப உறவுகளை ஒன்றிணைந்து நிகழ்ச்சிகளை நடத்தினால் குடும்ப உறவுகள் பலப்படும் என அவர்கள் தெரிவித்தனர்.
அமெரிக்கால உள்ள டெக்சாஸ் மாநிலத்துல உள்ள டாலஸ் நகரத்துல இருந்து வந்திருக்கேன். ஆனா என்னோட ஆதியும் அந்தமும் வந்து மாப்பிள்ளையூரணி. எங்க மாப்பிள்ளையூரணி வந்து தூத்துக்குடி அடுத்து இங்க பக்கத்துல மாப்பிள்ளையூரணில சண்முக நாடார் அமராவதி அம்மாள் அவங்க தலைமுறையில உள்ள ஆஹ் ஐந்தாவது தலைமுறை ஆறாவது தலைமுறை வரை இருக்கும். இதுல அமராவதி நாடார் அமராவதி அம்மாள் சண்முக நாடார் பரம்பரையில உள்ளதுக்கு நான் வந்து நாலாவது தலைமுறை. அதுக்கு அடுத்து உள்ளதுல வந்து இன்னைக்கு நாங்க கூடியிருக்கிறதுல நீங்க பின்னால உள்ள எல்லாத்தையும் பார்க்கலாம். அந்த கடைசியில உள்ளவங்க வந்து இந்த இவங்க எல்லாருமே இது பண்ணி எல்லாரும் இன்னைக்கு ஒரே குழுவா எல்லாருமே கூடியிருக்கோம். இந்த இது வந்து சந்ததிகளின் சங்கமம். இந்த சங்கமத்துல நாங்க ஒரே நாள்ல எல்லாரும் ஆறு தலைமுறையில உள்ள எல்லாருமே பேசி ஒன்னா அமர்ந்து சாப்பிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இதாகி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். இருபத்தி ரெண்டு பேருக்கு வந்து தலைமுறைகளை வந்து மேல ஏற்றி இருக்கோம். அவங்க எல்லாத்துக்கும் மரியாதைகள், பூர்ண கும்ப கும்ப மரியாதைகள் எல்லாத்தையும் கொடுத்து நாங்க வந்து இன்னைக்கு நாங்க இருக்கிறது வந்து எங்க பெரியவங்கள வச்சுதான். அந்த பெரியவங்க இல்லைன்னா நாங்க இன்னைக்கு இல்ல. அது நாங்க அமெரிக்கா போனாலும் சரி, இல்ல அடுத்து ஜப்பான்ல இருக்கிறவங்க எங்க சொந்தக்கார பிள்ளைங்க எங்க இருக்காங்க, எங்க போனாலும் சரி, எங்களோட ஆரம்பம் வந்து தூத்துக்குடியில உள்ள மாப்பிள்ளையூர்னிங்கிற ஊர்ல இருந்துதான். எங்க குடும்பத்துல இன்னைக்கு டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த எங்களோட ஐந்தாவது ஆறாவது தலைமுறையில டாக்டர்ஸ் இன்னைக்கு கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தோரு பேர் எங்க இந்த தலைமுறையில உள்ளவங்க அவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரு புத்தகமும் வெளியிட்டு இருக்காங்க. இதுல வந்து நாங்க நாற்பது வருஷம் கழிச்சு உள்ளவங்களை கூட நான் இப்பதான் சந்திக்கிறேன். இது வந்து ஒரு சந்ததியின் சங்கமம்ங்கிறது ஒரு மகா சங்கமம் மாதிரி. ஸோ இதுல கலந்துகிட்டதுல வந்து சந்தோஷங்கிறத விட எங்களுக்கு அது வந்து கொடுத்து வச்சிருக்கு. ஏன்னா எங்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதம் தான் நாங்க இன்னைக்கு இந்த லெவலுக்கு உயர்ந்திருக்கோங்கிறது. இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அடுத்து வர்ற சந்ததிகளும் அடுத்து வர்ற எங்களோட இன்னைக்கு குட்டி பிள்ளைங்களா இருக்கண்டா, எங்க குட்டி பிள்ளைங்க இவங்க எல்லாரையுமே அவங்க நினைக்கிறப்ப வந்து இந்த மாதிரி ஒரு இதுல வந்து இது பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இதுக்கு தான் வந்து இது பண்ணோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ஒர்க் பண்ணுறேன். நான் ஜப்பான்லேருந்து வந்திருக்கிறேன் இன்னைக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறோம். இந்த ஒரு நான் இது வந்து ஏழாவது தலைமுறையாக நாங்கள் எல்லாரும் ஒன்றா கூடி ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எல்லாரும் வேற இடத்துல இருக்கிறாங்க, நிறைய கண்ட்ரியில் இருக்கிறாங்க. இப்போ இது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணி இங்கே நடத்து எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வணக்கம், என் பேரு நந்தினி. நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன். நான் வந்து மிஷிகன் ஸ்டேட்ல இருக்கேன், அமெரிக்கால. இந்த ஃபங்க்ஷனுக்காக இங்க வந்திருக்கோம். நான் வந்து அஞ்சாவது தலைமுறை வருவேன், தலைமுறை வருவேன். என் பொண்ணு வந்து ஆறாவது தலைமுறை வருவா. ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து எல்லா எல்லாரையும் பார்க்க வர்றதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் இங்க வந்தா ஏதாவது நிகழ்ச்சியில தான் பார்க்க முடியும். இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக அங்கிருந்து வந்ததுக்கு சந்தோஷப்படுறேன். அடுத்த வருஷமும் நடந்தா நல்லா இருக்கும், திரும்பி திரும்பி வரலாம். நன்றி. என்னோட எங்க நான் நான் தூத்துக்குடி தான். என்னோட ரிலேட் எல்லாருமே தூத்துக்குடி தான். அது என் அத்தை, சித்தி, தாத்தா, பாட்டி, பூட்டியாச்சி, பூட்டி தாத்தா எல்லாருமே பார்த்தாச்சு. சந்தோஷம்.
எப்படி இருக்கு?
என் பேரு நந்தினி.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து எங்க ஃபேமிலியில வந்து என்னது எங்க ஃபேமிலி வந்து பூர்வீகமா மாப்பிள்ளை உரிமையை கொண்டது. ஆறு தலைமுறையினர் இன்னைக்கு ஒரு சந்திப்பு நடத்துற ஒரு கெட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வந்து நம்ம கேஎஸ்பிஎஸ் மண்டபத்தில் வச்சு நடக்கு. நவரத்னங்களை பெற்றெடுத்த ஆறு தலைமுறை கண்ட மாப்பிள்ளையூரணி எம் சண்முக நாடார் அமராவதி அம்மாள் சந்ததியினரின் சங்கமம் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு கூடியிருக்கோம். இந்த இதுக்கு வந்து எங்க ஃபேமிலியில மொத்தம் ஒட்டு மொத்தம் இந்தியா ஃபுல்லா இருந்து வந்திருக்காங்க. இது போக ஃபாரின்ல இருந்து அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க, ஜப்பான்ல இருந்து வந்திருக்காங்க. இந்தியாவுல பல இடத்துல இன்னைக்கு மாப்பிள்ளையூரணிங்கிற ஒரு ஊர் சின்ன கிராமம் தான். பட் இன்னைக்கு இங்க இருந்து எல்லாருமே இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை, நான் வந்து ஆறாவது தலைமுறை.
சாரி என் பையன் நான் அஞ்சாவது தலைமுறை, என் பையன் ஆறாவது தலைமுறை. ஸோ எங்க ஃபேமிலியில எல்லாருமே வந்து நிறைய business, teachers, bank staff, foreign staff எல்லாரும் ஃபாரின்லேயே ஒர்க் பண்றாங்க. ஸோ இது வந்து இந்த ஃபேமிலி கெட் டுகெதருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. காலையில இருந்து இன்னைக்கு நாங்கள் ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் வச்சிருக்கோம். மத்தியானம் சாப்பாடு இருக்கு, ஈவினிங் டிஃபனோட தான் முடிக்கும். டான்ஸ், ஆடல் பாடல்கள் எல்லாமே, கேம்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா காலையில இருந்து காலைல ஒன்பது மணில இருந்து எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நாங்க இந்த சந்தோஷம் அனுபவிச்ச மாதிரி எல்லா ஃபேமிலியும் இதே மாதிரி ஒரு கெட்டு வச்சு ரொம்ப சந்தோஷம் வருங்க. உங்களோட உறவுகளை புதுச்சிக்கோ புதுப்பிச்சுக்கோங்க. இதுல வந்து பல கஷ்டமான ஃபேமிலிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு வந்து ஒன் போல பார்க்கும்போது எல்லாருமே கெட்டி பிடிச்சி கிஸ் கொடுக்குற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த டைரக்டா போன்ல பேசும்போது நிறைய பிரச்சனை, நேர்ல பார்க்கும்போது அவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னோட வேண்டுகோள்.
அது போக உறவுகளை மேம்பட என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணாங்க?
இல்ல இல்ல ஆக்சுவலா ஆக்சுவலா இதுல வந்து இதுல வந்து நமக்கு எந்த எந்த இதுவும் இல்லை.
சம்பந்தம் பேசுறது அந்த மாதிரி.
இந்த உறவுகள் மேம்படுங்கிறது இங்க வந்து சம்பந்தம் பேசுற அளவுக்கு கூட இப்போ இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
எல்லாரையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாரும்
சோ அந்த அளவுக்கு கூட இருக்கு. இது வந்து நம்ம இவ்வளவு தூரத்துக்கு நினைக்கல, பட் அந்த அளவுக்கு கூட இருக்கு.
சுமார் ஒரு நானூத்தி முப்பது பேருக்கு மேல இருக்கிறோம் ஒரே குடும்பம்.
இன்னைக்கு வரவங்க எல்லாரும் மொத்தமா குரூப் போட்டோவும் எடுக்கிறதுக்கு தனியா ஸ்டேஜே போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பி, எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம்.
பெரியவங்களை கௌரவிக்கிற அளவுக்கு வந்து இப்போ மேடையில் ஸ்டேஜில் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் கூப்பிட்டு பேர் அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்குன்றப்ப கிஃப்ட்லாம் கொடுத்து எல்லாமே பண்ணோம்.
அவங்களுக்கு ஆழத்தி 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 எடுத்து பொன்னாடை என்னது நம்ம சந்தன மாலை போட்டு குங்கும ஆரத்தி எடுத்து பொன்னாடை அவங்களுக்கு மெமெண்டோ, அவங்களோட அவங்களோட போட்டோ, அவங்களோட அப்பா போட்டோ, மூதாதையர் போட்டோ எல்லாம் வச்சு ஒரு மெமெண்டோ கொடுக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.